இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய பேசு பொருளாக நாங்கள் எடுத்த விடயப்பரப்பு என்று எல்லோருக்குமே தெரியும். ஜூன் 14 என்றாலே எல்லோருக்கும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், அறிந்திருக்க வேண்டிய தகவல், உலக இரத்த தானம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது குருதி கொடை தினம் என்று சொல்வார்கள். ஆகவே இரத்தம் என்கின்ற ஒரு விடயம், அது தானம் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் பொதுவாக தொடங்கலாம். தானம் என்பதிலே சிறந்த தானம் நாங்கள் என்ன தானம் என்று சொல்லிக் கொள்வோம் இல்லையா? அதே போன்றுதான் அதற்கு அடுத்தடுத்த படைகளிலே இந்த இரத்த தானமும் மிக மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு தானம். இன்றைய காலகட்டத்திலே மிகவும் அவசரமான அவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே அறுவை சிகிச்சைகள், விபத்துக்கள், சிகிச்சை முறைகளுக்கு அதிகம் இரத்தம் தேவைப்படுகிறது. ஆகவே வைத்தியசாலைகளில் சேமிப்புகளில் இருக்கின்ற இரத்தங்கள் போதுமா என்பது இன்றைய கேள்விக்குறி. பல வைத்தியசாலைகளிலே ரத்தம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இரத்த தானம் செய்பவர்களுடைய தொகை வீழ்ச்சியடைந்து கொண்டு போவதனால் இந்த ரத்தம் என்பது பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடுத்து சில விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரத்தங்கள் வந்து தேவைப்படுகின்ற ரத்தங்கள் சிலது வந்து நாங்கள் A, A, B, B, O plus அப்படிலாம் பார்க்கணும் தானே, பிரிவுகள் இருக்கிறது, ரத்தத்தினுடைய பிரிவுகள். சில ரத்தங்கள் அதிகமாக சிலருக்கு தேவைப்படும். அவை அவ்வாறான ரத்தங்கள் அல்லது சிலது அரிதாக பொது வழங்கி பொது வாங்கி என்றெல்லாம் இருக்கிறது ரத்தத்தின் வகையிலே. அதை அரிதாக நாங்கள் சில இரத்த வகைகளை பெறுவது அரிதாக இருக்கும். ஆகவே இரத்த தானம் இதனால் தான் ஊக்குவிக்கப்படுகிறது. நாங்கள் எங்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி அல்லது சமூகத்தில் இருக்கின்ற ஒருவருக்காக சரி ரத்தம் தேவைப்படுகின்ற பொழுது நாங்கள் கொடுத்த உதவினால் எங்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது இறைவன் இன்னொரு வழியிலே கண் திறப்பான் என்பது சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். பலரும் இன்று மூட நம்பிக்கையை நாங்கள் திளைத்திருக்கிறோம். இந்த ரத்தம் கொடுப்பதிலே ஒரு மூட நம்பிக்கை நிலவுகிறது. இந்த வீட்டிலே இருக்கிற பெரியவர்கள், ஒரு இளைஞன் வீட்டிலே வந்து ரத்தம் கொடுக்க போகிறான் என்கிற ஒரு இன்றைக்கு ரத்த தானம் எங்களோட சனசமூலியத்துல ஒழுங்குபடுத்தி இருக்கு. வீட்டுக்கிட்ட இருக்கிற சனசமூலியம் நான் கொண்டு பேத்தி கிட்ட சொல்லுறான் பேரன், நான் ரத்தம் கொடுக்க போறேன் அம்மம்மா அல்லது அப்பப்பா என்று சொல்லுகின்ற அவர்கள் சொல்லுகின்ற விடயம், ஐயோ இவ்வளவு நாளும் சாப்பிட்டு உனக்கு கஷ்டப்பட்டு சத்தான சாப்பாடெல்லாம் தந்து இந்த உடம்பை எவ்வளோ திடப்படுத்தி வைக்க நீ இதை கொண்டே ஊருக்கு கொடுக்க போறியான்னு சில பேர் வந்து முணுமுணுப்பினம், சில பேர் பேசுவினம், சில பேர் வெளிப்படையாவே சத்தம் போடுவினம். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையாக விஞ்ஞான ரீதியிலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால் ரத்தம் என்பது புதுப்பிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது உடலிலே. ஒரு சராசரியாக ஒரு வளர்ந்த மனிதனிலே 5 லிட்டர் ரத்தம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சராசரியாக 5 லிட்டர் ரத்தம் இருக்கு. இதிலே அவர்கள் எடுக்க போவது வந்து 450 என்கிற ஒரு கணக்கு தான் மில்லி லிட்டர் என்று வைத்துக் கொண்டால் அந்த இரத்தம் 24 மணி தொடக்கம் 48 மணி காலத்துக்குள்ளே புதுப்பிக்கப்பட்டு விடும் எங்களுடைய உடலிலே. அதுதான் உண்மை.
நாங்கள் வந்து கொடுக்கிற ரத்தம் எங்களுக்கு 24 மணி தொடக்கம் 48 மணித்தியாலத்துக்குள் திருப்ப வந்து அது எங்களுக்குள் கிடைக்க போகிறது. 5 லிட்டர்ல நாங்கள் அந்த அரை லிட்டரை கொடுத்து விட்டோம், அதை விட குறைவாக தான் கொடுக்கிறோம். அது மீண்டும் புதுப்பிக்கப்பட போறது போது அதிலே ஒரு சேதாரமும் இல்லை, நன்மைதான் எங்களுக்கு இருக்கிறது என்று விஞ்ஞான ரீதியிலே சொல்கிறார்கள் வைத்தியர்கள். என்ன நன்மை இருக்கிறது என்றால், எங்களுடைய குருதி, என்னுடைய சிறுதட்டுக்கள், செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுகிறது. ரத்தம் அங்கே உடலிலே வந்து அந்த செல்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இன்னும் நாங்கள் ஃப்ரெஷ்னஸ் தான் ஆக போறோம். நாங்கள் இன்னும் வந்து உத்வேகமாக வாழ போறோம். ஏன்னா பழைய செல்கள் இல்லாத ஒழிக்கப்பட்டு புதிய செல்கள் ஊடாக அந்த ரத்தம் உருவாகி கொண்டு இருக்க போகிறது. ஆனால் நாங்கள் இந்த மூட நம்பிக்கைகளை, நீ சாப்பிட்டு வளர்த்த உடம்பு, அல்லது ரத்தம் கொடுத்தால் நோய் வந்துவிடும், அல்லது ரத்தம் கொடுப்பதனால் உனக்கு இயலாமை தன்மை வந்துவிடும், அல்லது களைப்பு வந்துவிடும், சோர்வு வந்துவிடும் என்று சொல்லி பலர் வந்து பலவிதமாக சொல்லி குழப்புவார்கள். குறிப்பாக தான் சொன்னேன், இந்த கொஞ்சம் பாசங்கள் பாசமே போல் இருக்கிறவர்கள் வீடுகளில் இருக்கின்ற கொஞ்சம் அம்மம்மா அப்பப்பா மாதிரி இப்படி சொல்லுவார்கள். எல்லோரும் இல்லை, இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்தாலும் இவ்வாறு நிலைப்பாடு இருக்கிறது. அதை விட ஒரு சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், எங்களுடைய ரத்தத்தை நாங்கள் கொடுப்பதனால் எங்களுக்கு இருக்கின்ற நோய்கள் அல்லது எங்களிடம் ஏதாவது தவறான பழக்கங்கள் இருந்தால் அது வெளி உலகத்துக்கு வந்து விடுமா என்கிற ஒரு ஐயமும் இருக்கிறது பல இளைஞர்களே. என்றால் இன்று இளைஞர்கள் மத்தியிலே என்ன நடக்கிறது என்றால், போதைப் பொருள் பாவனை கூட, மது பாவனை கூட, இந்த தவறான பழக்க வழக்கங்கள் அதிகம் இருப்பதனால் இந்த பிளட் கொடுக்கின்ற பொழுது அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருக்கிறவர்கள் எடுக்க முடியாது. இந்த போதைகளிலே தள்ளாடுபவர்களோ சரி, அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் போதையை பாவித்திருந்தால் ரத்தம் கொடுக்க முடியாது. இவர்களுக்கு என்ன, வீட்டுக்கு தெரியாமல் அவர்கள் அதனை பாவனை செய்பவர்களாக இருந்தால் சில வழியில் ரத்தம் எடுத்து விட்டு அதை பரிசோதிக்கின்ற பொழுது இவ்வாறான விடயங்கள் வருகின்ற பொழுது வைத்தியசாலைகள் ஊடாகவோ அல்லது தனிப்பட்ட ரீதியில் அல்லது அப்பா அம்மாக்களுக்கோ அந்த தகவல் வழங்கப்பட்டால் இப்படி இவர்கள் போதைகள் பாவிக்கிறார்கள், அது மது அருந்துகிறார்கள், தெரிந்தவர்களோ அறிந்தவர்களோ அந்த வைத்தியசாலையில் இருந்து விட்டால் அதை சொல்லிவிட்டால் தங்களுக்கு பிரச்சனை வரும் என்கிற ஒரு பயம் இன்னொரு புறம் இருக்கிறது. அடுத்து சிலர் ஆர்வமாக இருப்பார்கள், நாங்கள் ரத்தம் வழங்கியே ஆக வேண்டும், எங்களுக்கு வழங்க விருப்பம், நல்ல விருப்பம், எத்தனை தடவை வேணாலும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, ஆனா இத்தனை தடவைக்குள்ள நாங்கள் தயாராக இருக்கணும்னா அதுக்கு ரூல்ஸ் இருக்கு இல்லையா? இப்ப ரத்தம் கொடுப்பதற்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கு, கொடுக்க கூடாதுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி ரத்தம் கொடுப்பவராக இருந்தாலும் அவர் ஆண்மையிலே இறுதியாக 3 மாதத்துக்குள்ளே ஒரு ரத்தம் கொடுத்தவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ரத்தம் வந்து என்பது ஒரு உடல் வந்து அவர் கொடுப்பவர் ஆரோக்கிய ஆளியாக இருக்கணும், ஆரோக்கிய சுகதேகியாக இருக்க வேண்டும். அது மிக முக்கியம். சுகதேகி இல்லாத ஒருவர் ரத்தத்தை வழங்க முடியாது. அவர் சில பேர் வந்து நிறை சரியான குறைவாக இருப்பார்கள், வயதுக்கு ஏற்ற நிறை இருக்காது, உயரம் வயசுக்கு ஏற்ற நிறை இருக்காது, அவர்கள் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அதுக்கேற்ற நிறை சராசரியாக 45 கிலோவைத்தான் சொல்லுவார்கள். அதிகமாக 45 கிலோவுக்கு உட்பட்டவர்கள் மேற்பட்டவர்கள் கொடுப்பதும் தவறு என்று சொல்ல ஓரளவு 45 என்றதுதான் ஒரு சராசரி கணிப்பு. ஆக நிறை குறைந்தவர்களும் கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது சுகதேகியா இருக்கின்றவர்களும் விருப்பம் இருந்தாலும் கொடுக்க முடியாது. அடுத்து இந்த பச்சை குத்துறம், நாங்கள் டேட்டூ என்கிற விடயத்தை போய் பார்க்கிறோம். இல்ல டேட்டூ குத்துறம் தானே, பலரும் வந்து அந்த உடல்களிலே வந்து இன்று பச்சை குத்துகின்ற ஒரு செயற்பாடு இருக்கிறது. பச்சை குத்துகின்ற பொழுது கூட ரத்தத்தை உடனடியாக பச்சை குத்திய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் பிறகுதான் அதை கொடுக்க முடியும். ரத்தம் நீங்க பச்சை உடலிலே குத்துகிறீர்கள் என்ற ஸ்டைல் என்கின்ற பெயரில், ஆனால் உங்களுடைய அந்த பச்சை குத்தின அந்த டேட்டூ இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த ரத்தத்தை நீங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னால் அந்த டேட்டூ சம்பந்தப்பட்ட அந்த கெமிக்கல்ஸ் அந்த உடல்லே ரத்தத்திலே கலக்க உடல்லே பரவி இருக்கின்ற காரணத்தினால் அது கொஞ்ச காலத்துக்கு பின்பு தான் கொடுக்கலாம் டேட்டு குத்தி இருந்தால் என்ற நடைமுறைகள் இருக்கிறது. அப்ப இப்ப அடிக்கடி எல்லாருமே டேட்டு தான் குத்தி கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களை பொறுத்தவரை யுவதிகளையும் தான் எல்லோரும் தான் பொதுவாக அன்று விதம் விதமாக குத்துகிறார்கள். ஒரு நாளைக்கு ஒன்று, இன்னொரு நாளைக்கு ஒன்று, இன்னொன்று. அப்ப என்னென்ன அவர்கள் ஒரு அவசரமோ அல்லது அவசிய தேவை வருகின்ற பொழுது ரத்தம் கொடுக்கின்ற ஒரு ஒழுங்கமைப்பு செய்யப்படுகின்ற பொழுதோ அவர்கள் ரத்தத்தை உடனடியாக வழங்க முடியாத காரணம் இதுவாக இருக்கும். அடுத்து இளைஞர்கள் மத்தியிலே போதை பாவனைகள், மது பாவனை இருந்தால் அவர்களும் ரத்தத்தை உடனடியாக கொடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சொற்பளவினர் தான் ரத்தம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் நம்முடைய இரத்த தானம் என்கிற ஒரு விடயம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆகவே வைத்தியசாலையில் ஏற்படுகின்ற இந்த சத்திர சிகிச்சைகள் அல்லது அறுவை சிகிச்சைகள், அதாவது பெரிய அறுவை சிகிச்சைகள், சாதாரண வெட்டு சிகிச்சைகள், இவ்வாறான சிகிச்சைகள் என்பது ரத்தம் தேவைப்படுகின்ற பொழுது ரத்தம் இல்லாத ஒரு நிலையை தான் ஏற்படும். ஆகவே அது வந்து ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு மாற்றப்படுகின்ற பொழுதுதான் இன்று விபத்துக்கள் அதிகமாக நடக்கிறது. நாங்கள் பார்க்க தெரிகின்ற போது அதிகமாக விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கேற்ற ரத்தத்தை கொடுப்பதற்குரிய சூழ்நிலை எங்களுடைய வைத்தியசாலைகள் இல்லை. அதனால் இல்லை, அங்கே ரத்தம் இல்லை என்பதுதான் உண்மை. அதனால் தான் இன்று சனசமூக நிலையங்களூடாக அல்லது ஒரு 100வது ஆண்டு பிறந்த நாள் வருகின்ற பொழுது அல்லது ஒரு பாடசாலையுடைய பவள விழாவோ பொன் விழாவோ வருகின்ற பொழுது ஒரு ஏற்பாடு செய்கிறார்கள். என்ன, நாங்கள் சமூகத்துக்கு ஒரு நல்லதை செய்வோம் இதனூடாக. ஆனால் அங்கே போகின்றவர்களுடைய அளவு மிக மிக சொற்பமாகத்தான் இருக்கும். அதுவும் இங்கே கவலைக்குரிய விடயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த சமூகத்திலே மலிந்து போயிருக்கின்ற இந்த பால்வினை நோய்கள் அல்லது எய்ட்ஸ் போன்ற நோய்கள் அல்லது இரத்தத்திலே கிருமிகள், கெட்ட கிருமிகள் இருக்கின்ற பொழுது இவர்களெல்லாம் ரத்தம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இன்று பரிசோதனைகளூடாக அவையெல்லாம் கண்டறியப்பட்டுதான் நாங்கள் ரத்தத்தை அவர்கள் உள்வாங்கிக் கொள்வார்கள். பின்பு எடுத்த பின்பு கொண்டே அதை பரிசோதனை செய்து இவருக்கு எய்ட்ஸ் இருக்கிறதா அல்லது ஏதாவது பாலியல் சம்பந்த நோய்கள் இருக்கிறதா, அந்த கிருமி தொற்றுக்களுடன் நாங்கள் ரத்தத்தை கொடுக்க முடியாது. இதனால் தான் சமூகத்திலே சொல்ந்து நாங்கள் ஒழுக்கமான வாழ்வியலை வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏன்? அப்பொழுதுதான் நீங்கள் உங்களுடைய ரத்தங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முடியும். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து, உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு நிலை ஆபத்து நிலை வருகின்ற பொழுது மற்றவர்கள் உங்களுக்கு தந்து உதவுவார்கள். இந்த ரத்தம் கொடுக்கின்ற பொழுது ஒரு சின்ன புத்தகம் ஒன்று தருவார்கள். சிலருக்கு பார்த்திருப்பீர்கள், அதிகமாக அந்த ரத்தம் கொடுக்கின்றவர்களுக்கு ஒரு சிவப்பு ஒரு சின்ன புத்தகம் மாதிரி அதிலே பதிவார்கள், எப்பொழுது எப்பொழுதெல்லாம் இவர்கள் ரத்தம் கொடுக்கிறார்கள். அப்படியானவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்து அல்லது அவர்கள் குடும்பங்களுக்கு ஆபத்து வருகின்ற பொழுது ரத்தம் தேவைப்படுகின்ற பொழுது வைத்தியசாலைகளூடாக முன் வந்தவர்கள் ரத்தத்தை கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். என்ன காரணம் என்றால் இவர்கள் செய்த சேவை, மற்றது இவர்கள் செய்த சேவைக்கான பாராட்டுக்கள் எல்லாம் அவர்கள் நடத்துவார்கள். அவ்வளவு தூரத்துக்கு பலர் ரத்த தானத்தை செய்கிறார்கள். ஆனால் பலர் வந்து செய்வது முன்வரவில்லை, பயமும் ஒரு காரணமாக பலருக்கு இருக்கிறது. இதை நாங்கள் ரத்தம் கொடுத்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் தான் அந்த களைப்பு இருக்கும். உடனே டீ தந்து அவர்கள் ஒரு சாப்பாடு ஏதாவது ஒன்று சிறிய சிற்றுண்டியை தந்து உங்களை அந்த களைப்பை கூட போக்குவார்கள். அவை உங்களுக்கு இயலாமை என்று வந்தால் கூட வைத்தியர்கள் அங்கே நிற்பார்கள். அது தவறாக நாங்கள் அதை எண்ணிக்கொள்வதனால் தான் இரத்த தானம் என்று கேள்விக்குறியாக இருக்கிறது என்ற விடயத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நிறை என்கின்ற ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும் இரத்த தானம் கொடுக்கின்ற பொழுது. அதே போல் உங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கிறதா அல்லது கொலஸ்ட்ரால் நோய்கள் இருக்கிறது, இதய நோய்கள் இருக்கிறது, நோய் வகைகள் இருந்தால் கூட நீங்கள் அந்த ரத்தங்களை கொடுக்க முடியாது. அது அங்கே பரிந்துரைக்கப்படும், உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்படும் இந்தந்த நோய்கள் உள்ளவர்கள் கொடுக்க இயலாது.
அல்லது இந்தந்த நோய் அடையாளம் உள்ளவர்கள், சிம்ஸ்டம் இருந்தால், அதாவது அந்த அறிகுறிகள் இருந்தால் அதை நீங்கள் கொடுக்க முடியாது. உங்களுக்கான நிறை இவ்வளவு என்று பரிந்துரைக்கப்படும். அதாவது உடற்திணிவு சுட்டன் என்று சொல்கிறோம் தானே, அதற்கேற்ற விதத்தில் உங்களுடைய உடல் நிறை இருக்க வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். இந்த மதுவுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, பாலியல் நோய்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற பல விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படும். அதனை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதும் இங்கே ஒரு கருதுகோளாக சொல்லலாம் இல்லையா கார்த்திகேயன்? உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாகத்தான் அண்ணா. குறிப்பாக இந்த இரத்த தானம் அப்படின்னு சொல்லிக்குள்ளேயே இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இந்த இளைஞர் வட்டாரங்கள் பல தினங்களை முன்னிட்டு இப்பொழுது பாடசாலைகள் மட்டத்திலும் இந்த இரத்த தானம் அப்படி என்பது மாணவர்களால் ஒரு சேவையாக வழங்கப்பட்டு கொண்டிருப்பது உண்மையில் நாங்கள் இதையெல்லாம் நினைத்து பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த இரத்த தானம் அப்படி என்பதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பாடசாலை மட்ட மாணவர்களும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் பல ஒவ்வொரு பீடங்களினுடைய வீக்ஸ் அப்படின்னு சொல்வார்கள். இப்பொழுது முகாமைத்துவ பீடம் என்றால் மேக்கோஸ் வீக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு தினங்களை முன்னிட்டும் கலைகளுக்கும் விளையாட்டுகளுக்கும் கேலிகளுக்கும் மட்டும் அந்த தினத்தை ஒதுக்காமல் அவர்கள் அதை ஒரு தானத்திற்கான தினமாகவும் ஒவ்வொரு பீடங்களிலும் அதை செய்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக. குறிப்பாக அந்த தினத்தில் மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒவ்வொரு வைத்தியசாலையினுடைய உதவியுடனும் பல இரத்த தான சேவைகளை வழங்கி கொண்டு வருகிறார்கள். அப்படி என்கின்ற பொழுது ஒரு சமுதாயத்தை ஒரு கட்டமாக ஒரு பார்வையில் பார்க்கின்ற பொழுது அது ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையில் சமுதாயத்திற்கு உதவக்கூடிய வகையிலும் சமுதாயத்தின் தேவைகளை உணர்ந்தும் அவர்கள் பயணிக்கிறார்கள் அப்படி என்பது நாங்கள் எல்லாருமே நினைத்து பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். குறிப்பாக இந்த இரத்த தானம் அப்படின்னு சொன்னாலே பலரும் வந்து குறிப்பாக இந்த பெண் பிள்ளைகள் இரத்த தானம் செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னாலே பல விமர்சனங்களை முன்வைப்பார்கள். பொம்பளை பிள்ளைகள் ரத்த தானம் எல்லாம் செய்யக்கூடாது, அது பிரச்சனைக்குரிய ஒன்றாக இருக்கும் அப்படி என்று. ஆனால் நாங்களும் கடந்த 2 வருடமாக இரத்த தானம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பதால் அதனால எந்த பாதிப்புகளையும் நான் இதுவரை உணர்ந்ததில்லை அப்படி என்பதை தாண்டி இது அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அதையும் தாண்டி யாரோ ஒருவருக்கு எங்களுடைய ரத்தம் தேவைப்படுகிறது. உண்மையில் தாய் வந்து அந்த பாலை ரத்தம் தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி பிள்ளைகளுக்கு கொடுப்பார் அப்படி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த தாய்மை அப்படி என்பதை தாண்டி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த ரத்தம் யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு சமயத்தில் அவர்கள் விபத்திற்கு உட்பட்டவர்களாக அல்லது ஏதோ ஒரு சமயத்தில் அவர்களுக்கு அந்த ரத்தம் தேவைப்படுகிறது என்கின்ற பொழுது அதை நாங்கள் எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை வழங்குகிறோம் அப்படி என்பது அது நாங்கள் செய்கிற புண்ணியம் அப்படி என்பதை தாண்டி எங்களுக்கு ஏதோ ஒரு புண்ணியம் இருந்திருக்குது, அதனால்தான் இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்குது அப்படி என்பது மாதிரி இந்த இரத்த தானம் என்ற சந்தர்ப்பம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. நாங்கள் முடிந்த அளவிற்கு எங்களிடம் இருக்கக்கூடிய ரத்தத்தை மற்றவர்களுக்கு கொடுப்போம், அவர்களுக்கு அந்த தேவை. உண்மையில் பல செய்திகளை நாங்கள் அண்மை காலமாக பார்த்து கொண்டிருந்தோம். இந்த இரத்த வங்கிகளில் ரத்தங்களுக்கு தட்டுப்பாடு இருக்கிறது குறிப்பிட்ட சில வகைகளுக்கு அப்படி என்று. குறிப்பாக இந்த புற்றுநோயாளர்கள் அப்படி என்கின்ற பொழுது இந்த பி நெகட்டிவ் அப்படின்ற ரத்தம் அதிகம் தட்டுப்பாடாக இருக்கிறது அப்படி என்பது ஒரு வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய இரத்த பரிசோதகர் என்னை அழைத்து கொண்டு போய் அந்த வங்கியில் காட்டி, பாருங்கள் பி நெகட்டிவ் மட்டும் குறைவாக இருக்கிறது அப்படி என்று சொல்லி அந்த ஒவ்வொரு இரத்த வகைகளை பற்றியும் அவர்கள் கூறியிருந்தார்கள். உண்மையில் பல இளைஞர்கள் வந்து இருக்கிறார்கள், பலர் ரத்தம் தானம் செய்யக்கூடிய அண்ணா கூறிய அந்த வரையறைகள் அந்த தகைமைகளுக்கு ஏற்ற மாதிரி ரத்த தானம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்குள் ஏதோ ஒரு பயம் ஒன்று இருக்கும், ரத்தம் கொடுத்தா இது ஒண்ணு நடந்துருமோ அப்படின்ற மாதிரி. அது அந்த ஒரு சிலது வந்து உண்மைக்கு அப்பாற்பட்ட, இந்த சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட சில நம்பிக்கைகள் இன்னும் சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த உங்களுடைய பிறந்த நாளிற்கோ அல்லது ஏதோ ஒரு நல்லது நீங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்று நினைத்தால், குறிப்பாக இந்த அன்னதானம் அப்படி என்பது அனைவராலும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது எங்களுக்கு அதிகமாக எங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது, பணமாக இருந்தாலும் சரி உணவாக இருந்தாலும் சரி, அது நாங்கள் இன்னொருவருக்கு பகிர்ந்து கொடுக்க போகிறோம். தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் சமகாலத்தில் இந்த வங்கியில், இரத்த வங்கியில் இந்த ரத்தங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுகின்ற பொழுது, இல்லை தானங்களில் சிறந்த தானம் இரத்த தானம் அப்படின்ற மாதிரி இருக்குது அண்ணா சமுதாய பார்க்கும்போது.
உண்மையிலே. அதாவது இன்றைய காலத்திலே அன்னதானத்தை தாண்டி இரத்த தானம் என்பதுதான் தேவைப்பாடான ஒன்றாக இருக்கிறதோ. ஏனென்றால் அன்னதானம் இந்த பலரும் தங்களுடைய புகழுக்கும் பாட்டுக்கும் கொடுக்கிறார்கள். ஆனால் இரத்த தானம் உண்மையிலே தேவைப்பாடான ஒன்றாகவும் இருக்கிறது. அன்னதானத்தை நாங்கள் ஒதுக்கவில்லை, அதுவும் தேவை இதுவும் தேவை என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போனோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ற அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி.